தர்மம் தலையசைத்தால், சத்தியம் குரல் கொடுத்தால், நான் ஆணையிட்டால். ஆமாங்க, இன்னைக்கு 234 தொகுதியிலையும் நம்ம புரட்சி மக்கள் நாயகர் போனாருன்னா அவருக்கு வெற்றி தாங்க. அவர் மனசுல இருந்தத அண்ணன் நேத்து அந்த ரசிகர் மன்ற திறப்பு விழாவிலேயே அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்களும் கோயில்பட்டியில உள்ள மக்களும் அந்த மன்றத்தை திறந்து வச்சுட்டு அவருக்கு கூட உறுதுணையா நின்னதை பார்த்தோன்னே அப்படியே கண்ணு கலங்கிருச்சுங்க, ஆனந்த கண்ணீருங்க. 45 படத்தையும் அவர் வந்து கல்வெட்டுல எழுதி வச்சு அதையும் திறந்த காட்சியையும் அந்த ரசிகர் மன்றத்தை திறந்து வச்ச காட்சியும் பார்க்க கண் கொள்ளாத காட்சிங்க. ஒவ்வொரு லேடிஸும் ஒவ்வொரு தாய்க்குலமும் அவர் ஆராத்தி எடுத்து நெற்றி திலகம் இட்டு வச்சதை பாக்குறப்ப அதுக்கப்புறம் அவர் சொன்ன வார்த்தைகள் தாங்க மனச திறந்துட்டாருங்க. மக்கள் நாயகர் மனச திறந்துட்டாரு. ஆமா, புரட்சி தலைவர் வழியிலும் அதை தொகுத்து கொடுத்த புரட்சி தலைவி அம்மா வழியிலும் இன்றைக்கும் என்றைக்கும் எப்போதும் என் உயிர் உள்ள வரை எதற்கும் தயங்க மாட்டேன், சிறு பிழை நடந்தாலும் தயங்க மாட்டேன்னு சொல்லி அரசியல்ல இன்னைக்கு சண்டை நடந்துகிட்டு இருக்குது. இது எல்லார் வீட்லயும் தான் நடக்குது, உங்க வீட்லயும் நடக்குது, என் வீட்லயும் நடக்குது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்னு சொல்ற மாதிரி அண்ணன் வந்து தெளிவா சொன்னாருங்க. அவர் மனசுல இருந்ததை தெளிவா சொன்னாரு. அவர் உள்ள உயிர் உள்ள வரைக்கும் இந்த அதிமுகவுக்கு ஏடிஎம்கேவுக்கு முதல்ல ரெட்டையில பாட்டு வச்சு மனசுக்கேத்த.